என்ன சொல்கிறது, விவேக் சார் சொல்லுவார்ல, இந்த மாதிரி நம்ம தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும் தான் தோணும், பட் அவமானப்பட்டா சாதிக்கணுன்ற வெறியே வரும்.
ம் ம்
அம்மா வந்து சின்னதுலேருந்தே என்ன செய்வன திருந்த செய், செய்வன திருந்த செய் சொல்லி சொல்லி தான் வளர்த்தாங்க.
சரி.
அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ வந்து இப்போ நான் என்ன ஒர்க் எடுத்து பண்ணாலும், ஒரு சின்னதாக வீடு பெருக்கிறதாலும் காய் கட் பண்ணுறதாலும், எந்த ஒரு கம்மியாக பே பண்ணுற கிளைண்ட்டுக்கு நான் பண்ணணும்னாலும் நான் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கணும்.
ம்
ஸோ அதே மாதிரி நானும் அப்படி தான்.
சரி.
காலேஜில் இன்கேஸ் வந்து சாட்டர்டேஸ்லாம் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கட் பண்ணிட்டு படத்துக்குலாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் அப்போ அவங்களாம் வந்து வீட்டில் சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க. நான் வந்து மொதல் ஆளாக ஃபோன் அடிக்கிறது இவங்களுக்கு தான். அப்பா நான் இந்த மாதிரி இன்னைக்கு கிளாஸ் போராக இருக்குது சாட்டர்டே, நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட கட் பண்ணிட்டு படத்துக்கு அப்ராடில் ட்ரை பண்ணேன்னு சொல்லுவோம்.
ஓ, ஃபோன் அடித்து படத்துக்கு போகிறேன்.
ஃபேமிலியில் எல்லாரும் ஐயோ பொம்பளை புள்ள, அப்பா அம்மா விட்டு இவ்வளோ தூரத்துலலாம் போகக்கூடாது, இப்படிலாம் படிக்கக்கூடாது இதெல்லாம் சொன்னால், இவங்க அதெல்லாம் நீ பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க, நீ பண்ணுறதை பண்ணு, எப்போதுமே எனக்கு மோட்டிவேட்டிங்காக தான் இருந்திருக்காங்க.
ம் ம் ம்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். பொதுவாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகள் எல்லாம் நாம் சந்தித்திருக்கிறோம். இன்று இது ஒரு புதிய பகுதி. வளர்கிற நம்முடைய இளைய சமுதாயத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புகிறோம். இந்த முதல் நிகழ்ச்சியில் பங்கு பெறுபவர் சௌந்தர்யா சிவசுப்பிரமணியன். வணக்கம்.
வணக்கம்.
இவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சியோட நிர்வாக இயக்குனர் சிவசுப்பிரமணியன் சிவகீதா அவங்களுடைய பொண்ணு. இவங்க வந்து இப்போ வந்து ஒரு புது course B design, bachelor of design, அந்த கோர்ஸில் வந்து படிச்சிருக்காங்க. இவங்க யூஜி லெவலில் இவங்க காலேஜில் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்டு. தன்னுடைய எஜுகேஷனல் கேரியரை பற்றி, இதில் எப்படி அவங்க கோல்டு மெடல் வாங்கினாங்க அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய நேயரோட இப்போ ஷேர் பண்ணிக்குவாங்க. சௌந்தர்யா, சொல்லுங்கள்.
நான் வந்து B design in interior design படிச்சிருக்கேன். ஆக்சுவலாக
சரி, ஃபஸ்ட்டு அந்த கோர்ஸை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து 4 இயர்ஸ் கோர்ஸு.
ம்
அதில் வந்துட்டு ஆக்சுவலாக ஸ்பெஷலைசேஷன் பண்ணலாம். Product design, fashion design, automobile design, interior design.
ம்
நான் வந்து அதில் இன்டீரியர் டிசைன் எடுத்து படிச்சிருக்கேன், ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்கேன்.
சரி சரி. ம் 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 அதுதான் கோர்ஸ் இல்லையா?
இதான் கோர்ஸ்.
சரி, இது எப்படி, இது வந்து இந்த டிசைன் இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குங்கிறது எப்படி தெரியும்? எப்படி இதில் போய் ஜாயின் பண்ண போனீங்க?
நான் ஆக்சுவலாக அந்த ஸ்கூல் 12th படிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரேட் சென்டரில் எஜுகேஷன் ஃபேர் போட்டிருந்தாங்க.
எதுக்காக முதல்ல அப்ரோச் பண்ணீங்க? ம்
அப்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரோட சேர்ந்து அங்கே போயிருந்தபோது அப்போ தான் எனக்கு இந்த கோர்ஸ் பற்றி தெரிய வந்தது.
ம்
அப்புறம் நான் இதை பற்றி ஃபர்தராக ரிசர்ச் பண்ணும்போது பார்த்தா சென்னையிலே 3 காலேஜஸில் தான் இருந்தது அப்போது.
ம். அப்போது ம்.
அதில் வந்து 2 வந்து எனக்கு வீட்டிலேருந்து ரொம்ப தூரம்.
சரி.
இந்த கோர்ஸ் பற்றி எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும், ஆர்கிடெக்சர் இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் வந்து பண்ணுறதுக்கு விடிய விடிய பண்ணுற அளவுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ் வந்து அவ்வளோ இருக்கும்.
அவ்வளோ ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. ம்.
ஸோ வந்து எனக்கு கண்டிப்பாக டைம் தெரியும். அது வந்து ரொம்ப தூரம் போயிட்டு வந்தால் நைட் லேட்டாக வந்து தூங்குறதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்கு கம்ஃபர்ட்டை பார்த்து நான் கிட்ட இருக்க ஒரு காலேஜ்லேயே வந்துட்டு நான் சேர்ந்தேன்.
சரி, எந்த காலேஜில் படிச்சீங்க சொல்லுங்கள்?
எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில். ஆக்சுவலாக நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பேட்ச் எங்களுக்கு எப்படி டிசைன்.
எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி. சரி, இந்த கோர்ஸுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பேட்ச்.
ஆமாம், ஏன்னா இது வந்து சவுத் இந்தியாவுக்கே ஒரு நியூ கோர்ஸ்.
ஓ, நியூ கோர்ஸ். சரி, இப்படி வந்து பேசிக்காக ஆர்கிடெக்ட்ஸில் வந்து வரணுங்கிற ஒரு அடிப்படை இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
ஆமாம், நான் வந்து சின்னதுலேருந்தே ரொம்ப நான் இந்த சைடு தான் ஆக்சுவலாக. எப்போ எனக்கு வரைகிறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சரி.
ஆக்சுவலாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்லாம் வந்து எனக்கு அப்படியே நைட் மேர் மாதிரி. நான் வந்து என்ன
ஆ, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி நைட்மேர் மாதிரி. ம்.
நைட் மேர் மாதிரி. நான் ஸ்கூலில் வந்துட்டு நான் ஆர்கிடெக்சர் படிக்கணுன்றதுக்காக நான் இந்த குரூப் எடுத்தேன்.
சரி.
அது வந்து ஒரு கம்பல்ஷன் மாதிரி தானே, வேறு வழியே இல்லாமல் நான் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படித்தேன்.
ம். ம்.
அப்போ வந்து நான் ஆக்சுவலாக ஒரு ஒரு open house parent teachers meeting போயிட்டு வரும்போது நான் அம்மா அப்பா வந்து அழ வைக்காம நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் ஆளே கிடையாது.
Okay okay okay.
So வந்து அப்படி அவ்வளோ மோசமான ஸ்டூடெண்ட் தான் நான். இப்போ ஃபிசிக்ஸ் 11th 12th 10th வரைக்கும் நல்லா தான் படித்தேன்.
சரி, இப்போ பியூர் சயின்ஸ் மாதிரி இல்லையா? அப்போ கோர்ஸ் எதுவும் இல்லைல்ல? அந்த மாதிரி போகல.
அந்த மாதிரி இப்போது நான் ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூலில் இல்லை அப்படி.
ம். சரி.
ஸோ எனக்கு அப்பயே தெரியும், இனிமேல் நம்ம ஏதாச்சும் பண்ணோன்னா வந்து நமக்கு பிடிச்ச கோர்ஸாக தான் எடுத்து நம்ம பண்ணணும். இனி எது பண்ணாலும் எனக்கு வரதா எனக்கு பிடிச்சதா தான் நான் எடுத்து பண்ணுவேன். நான் அப்பயே டிசைட் பண்ணிட்டேன்.
அப்போ இது அந்த ஒரு பேஷன், நமக்கு எது இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அதை தான் செய்யணும்.
அதுதான் செய்யணும்.
ஸோ இப்போ இதுக்கு அடுத்து
ஏன்னா நான் அந்த 2 இயர்ஸ் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்ததே 2 இயர்ஸ்லேயே நான் நிறைய பார்த்துட்டேன்.
சரி.
ஸோ அது வந்து இனி எனக்கு லைஃப்பில் எப்போவுமே இனிமேல் நான் எதுவாக இருந்தாலும் நான் சூஸ் பண்ணி எனக்கு பிடிச்சதோட தான் பண்ணுவேன்னு அப்போது டிசைட் பண்ணது.
சரி, இப்போ இந்த கோல்டு மெடலுக்கு வீட்டில் எந்த அளவுக்கு அப்பா அம்மா ஹெல்ப் பண்ணாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அப்பா அம்மா ஆக்சுவலாக நான் வந்து டச் வுட் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான பேரண்ட்ஸ். அம்மா வந்து சின்னதுலேருந்தே என்ன செய்வன திருந்தச்சை செய்வன திருந்தச்சை சொல்லி சொல்லி தான் வளர்த்தாங்க.
ம். சரி.
அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ வந்து இப்போ நான் என்ன ஒர்க் எடுத்து பண்ணாலும், ஒரு சின்னதாக வீடு பெருக்கிறதாலும் காய் கட் பண்ணுறதாலும் எந்த ஒரு கம்மியாக பே பண்ணுற கிளைண்ட்டுக்கு நான் பண்ணணுன்னாலும் நான் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கணும்.
ம். ம்.
அது எவ்வளோ அந்த பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் நான் அதில் உட்காந்து ஓவர் நைட் நைட் எவ்வளோ டைம் ஆனாலும் நான் அதுலேயே உட்காந்து அது பர்ஃபெக்டாக வர வரைக்கும் நான் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஸோ 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் தான் அதை ஃபைனல் பண்ணி கொடுக்கணும் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் என்னை எப்போதுமே வந்து நீ இது பண்ணாத அது பண்ணாதெல்லாம் சொன்னதே கிடையாது.
ம்.
இப்போ கூட நான் வந்து மாஸ்டர்ஸ் அப்ராடில் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, பிஜி அப்ராடில் ட்ரை பண்ணேன்னு சொல்லும்போது ஃபேமிலியில் எல்லாரும் ஐயோ பொம்பளை புள்ள அப்பா அம்மா விட்டு இவ்வளோ தூரத்துலலாம் போகக்கூடாது, இப்படிலாம் படிக்கக்கூடாது இதெல்லாம் சொன்னால் இவங்க அதெல்லாம் நீ பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க, நீ பண்ணுறதை பண்ணு, எப்போதுமே எனக்கு மோட்டிவேட்டிங்காக தான் இருந்திருக்காங்க.
ம். அடுத்து பிஜி வந்து. ம். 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 ம்.
ஸோ அதே மாதிரி நானும் அப்படி தான் காலேஜில் இன்கேஸ் வந்து சாட்டர்டேஸ்லாம் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு படத்துக்குலாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் அப்போ அவங்களாம் வந்து வீட்டில் சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க.
சரி.
நான் வந்து மொதல் ஆளாக ஃபோன் அடிக்கிறது இவங்களுக்கு தான். அப்பா நான் இந்த மாதிரி இன்னைக்கு கிளாஸ் போராக இருக்குது சாட்டர்டே, நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட கட் பண்ணிட்டு படத்துக்கு போகிறேன்.
ஸோ ஃபோன் அடித்து படத்துக்கு போகிறேன்.
இவங்க பதிலுக்கு வந்து என்ன போயிட்டு வரதுக்கு காசுலாம் இருக்காமா, வண்டியில் பெட்ரோல் இருக்காமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, இப்படி தான் சொல்லிடுறேன்.
சரி, ஓகே. ஆ.
ஸோ அந்த லிபர்ட்டி வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க எப்போதுமே.
சரி, சின்ன வயசுலேயே வந்து யூஎஸில் நாசாவுக்கு போயிட்டு வந்ததை பற்றி சொன்னாங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், அதே தான். இவங்க வந்து ஆக்சுவலாக வீட்டில் வந்து பாய் சைல்டு கேர்ள் அப்படிலாம் இல்லை. எனக்கு எல்லாமே எனக்கும் என்னை சுற்றி நான் எப்போதுமே ஒரு பவுண்ட்ரி மாதிரி செட் பண்ணதே கிடையாது.
ம். ம்.
இவங்களும் என்னை அதே மாதிரி கரெக்டாக 9th 10thலலாம் கரெக்டாக பைக் ஓட்ட, கார் ஓட்ட, அந்தந்த
ம். ம். இப்போ பைக் ஓட்ட தெரியும், கார் ஓட்ட தெரியும்.
ஸ்விம்மிங், லைஃப் ஸ்கில்ஸ் எல்லாமே அப்பப்போ என்னென்ன கற்றுக்கணுமோ கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இது வந்து ஸ்கூலில் எனக்கு 5th ஸ்டாண்டர்டில் கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நாசா போனது.
ம்.
அதுவும் இவங்களாக தான் மோட்டிவேட் பண்ணி அனுப்பிச்சு வச்சது எல்லாமே.
5th standard படிக்கும்போது எந்த ஸ்கூல் அப்போ படிச்சிருந்தீங்க?
ஆமாம், MKM matriculation school.
ஓ, அந்த ஸ்கூல்லேருந்து செலக்ட் பண்ணி எப்படி நாசா போகிறதுக்கு என்ன மாதிரியான அது ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக அது வந்து சென்னையிலேருந்து 100 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணி அதில் வந்து நான் ஒன்று, நான் தான் இருக்கிறதுல யங்கஸ்ட் அந்த 100ல்.
ம். ம். ம்.
அது வந்து ஸ்கூலில் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக செக்ரட்டரி சார் இருக்கட்டும், அப்புறம் வந்து ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவோட ஸ்ரீமதி கேசன் மேம், அவங்க தான் இதை இனிஷியேட் பண்ணி எல்லாரையும் அனுப்பிச்சு வச்சது.
சரி, சரி.
அந்த மாதிரி தான் அது போயிடுச்சு.
அது எவ்வளவு நாசா போனது எவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருந்தது உங்களுக்கு?
அது ஆக்சுவலாக ரொம்பவே யூஸ்ஃபுல். நான் என்ன எங்கே போனாலுமே நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்ல, தெரிஞ்சு அது வந்து ரொம்ப யங் ஏஜாக இருந்தாலும் நமக்கு எனக்கு வந்து ஒரு நியூ என்ன சொல்கிறது, ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது.
ம். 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 நியூ எக்ஸ்போசராக இருந்தது புதுசாக அது.
நான் ஆக்சுவலாக 12th standard படிக்கும் போது ஒரு நாள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து குரூப்பாக ஒன்றா உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு அங்கிள் வந்துட்டு, அது ஆக்சுவலாக ஸ்கூலில் ஒரு அக்கேஷன் அப்போது ஒரு அங்கிள் வந்துட்டு, நீங்களாம் 12th முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டவங்க எல்லாரும் அவங்கவுங்களோட இது சொன்னாங்க. நானும் ஆக்சுவலாக நான் சொன்னேன். அவர் உடனே வந்து இமீடியட்டாக யாருமே இல்லாமல் என்னை மட்டும் பார்த்துட்டு, நீலாம் வந்து 12th முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுக்கு தான் லைக்கு, நீங்களாம் அப்படி மற்றவங்க நீங்களாம் அப்படி இல்லைம்மா, நீங்களாம் படித்து நல்ல வேலைக்காக போவீங்க அப்படின்னார்.
ம். ம். சரி.
அது வந்து இதெல்லாம் சொல்லிட்டு எல்லாரும் நல்லா சிரிச்சாங்க.
ம்.
கேங்காக இருக்கும்போது எல்லாருமே நல்லா சிரிச்சாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு. ஸோ நான் அப்போதான் வந்துட்டு டிசைட் பண்ணேன்.
ம். சரி.
அப்போலேருந்து அப்போ என்ன சொல்கிறது, விவேக் சார் சொல்லுவார்ல, இந்த மாதிரி நம்ம தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும் தான் தோணும், பட் அவமானப்பட்டா சாதிக்கணுன்ற வெறியே வரும் அப்படின்னு அப்போது டிசைட் பண்ணது தான்.
ம். ம்.
அதே மாதிரி நான் காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ப்ராமிஸ் தான் எனக்கு பண்ணிக்கிட்டேன்.
ம்.
இது வந்து நான் சூஸ் பண்ண பார்த்து, ஸோ நான் எதுவாக இருந்தாலும் நான் இதில் வந்து நான் என்ன வந்தாலும் நான் தான் எக்ஸல் பண்ணணும் அப்படி.
ம். ம்.
அதோட ஒரு டைனி ஸ்டெப் தான் வந்து இந்த ட்ராஃபி கோல்டு மெடல்.
இந்த பிஇ டிசைன் படிக்கணும்னா எந்தெந்த சப்ஜெக்டில் ஃபோக்கஸ் பண்ணி வரணும்?
ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்து வரத்துக்கு வந்து கோர்ஸே தேவையில்லை. ஆக்சுவலாக டிசைனிங்க்கு கோர்ஸே தேவையில்லை, அதுதான் ஃபேக்ட்டு. Because நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில், செட்டிநாடு நம்மளோட ஆத்தென்டிக் அந்த ஹவுசஸ்லாம் வந்து அப்போல்லாம் யார் என்ன கோர்ஸ் படிச்சுட்டு டிசைன் பண்ணாங்க அதெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக நமக்கு கொஞ்சம் ஏஸ்தட்டிக் சென்ஸும் அதோட ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருந்துச்சுன்னா நம்ம யார் வேணால் டிசைனர்ஸ் ஆகலாம்.
சரி, இப்போ ஒரு இதுக்கு இமேஜினரி நிறைய வேணும்ல?
நல்ல க்ரியேட்டிவிட்டி.
கிரியேட்டிவிட்டி நிறைய வேணும். ஸோ கிரியேட்டிவிட்டி வித் கிராஃப்ட், சயின்ஸோடு சேர்த்து பண்ணணும் அது இல்லையா?
ஆக்சுவலாக இது பேசிக்காக ஏஸ்தட்டிக் சென்ஸ் இருக்கணும், அதோட கொஞ்சம் ப்ராக்டிக்கல் நாலேஜ், எப்படி எல்லாம் ஒர்க் ஆகும்.
ம்
ஏன்னா பில்டிங்கோட ஜாமெட்ரின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பில்டிங் நிற்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து மெட்டீரியலோட ஸ்ட்ரென்த் கிடையாது, அதோட ஜாமெட்ரி.
ம்
பில்டிங்கோட ஜாமெட்ரி வந்து ரொம்பவே முக்கியம். Because அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஊர் கோயில்கள்லாம்.
ம்
இப்போது அங்கெல்லாம் போய் நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சும்மா உட்காந்தாலே போதும், நமக்கு வந்து அந்த நம்மளால் அந்த மெடிடேட்டிங் மாதிரி இருக்கும், அந்த ஃபீல் கிடைக்கும்.
அந்த ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு மைண்ட் செட் கிடைக்குது.
ஸோ அதுக்கு காரணம் பில்டிங்கோட ஜாமெட்ரி.
அது காரணம் வந்து அந்த பில்டிங். ஓ, அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஜாமெட்ரி.
கரெக்டாக பிளானிங், ஜாமெட்ரி இதெல்லாம் வந்து ரொம்பவே முக்கியம்.
Okay okay. So அது இருந்தால் தான் நமக்கு அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஸோ ஒரு ஹாப்பியான ஒரு ஹோம் வேணுன்னா கூட அந்த ஜாமெட்ரி வேணுமா?
கண்டிப்பாக. அதுக்கு வாஸ்துவில் வந்து ஆக்சுவலாக நிறைய சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸ் இருந்தாலும் நமக்கு அதில் இருக்க அந்த ஸ்பேஷியல் பிளானிங், ஜாமெட்ரி எல்லாமே இந்தியாவோட வெதர், கிளைமேட், நம்மளோட லைஃப் ஸ்டைல் அதுக்கேற்ற மாதிரி அது டிசைன் பண்ணது தான். ஸோ அது ஃபாலோ பண்ணுறது அதில் வந்து சிலது நம்ம எடுத்துக்கலாம், சிலது அவங்க அவங்களோட விருப்பம்.
சரி, இப்போ இது படிச்சிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு பி டிசைன் அப்படின்னு சொல்கிறீங்க. இது இப்போ நம்ம வாஸ்து சாஸ்திரம்னு சொல்லி பெருசாக சொல்லிட்டு வராங்க ஒன்று.
ஆ
ரெண்டாவது வந்து எப்படின்னா, நம்ம செட்டிநாடு ஹவுஸுக்கெல்லாம் வாஸ்து சாஸ்திரமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பிலீஃப் இருக்குது.
ஆ
ஏன்னா பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அந்த முத்தம் அது உள்ளே வந்து ஒரு சன்லைட் இருக்கிறதுனால வந்து செட்டிநாடு ஹவுஸுக்கு வாஸ்து தேவையில்லை. ஜென்ரல் வீடுகளுக்கெல்லாம் வாஸ்து தேவைன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வாஸ்தை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
செட்டிநாடு ஹவுஸ் வந்து ஒரு ஆர்கிடெக்சரல் பிரில்லியன்ஸ் தான் அது.
ம்
ஏன்னா வந்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ventilation guaranteed, natural light guaranteed, inhabitants health guaranteed. அதில் வந்து என்ன இல்லை, ஜாமெட்ரிக்கலாக அவ்வளோ பர்ஃபெக்டாக. அங்கே வந்து ஃபேனே இல்லாமல் எப்படி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்க முடியும்? அப்போவே வந்து நம்ம ஊர் ஹாட் அண்ட் ஹியூமிட் கிளைமேட்டை மைண்டில் வச்சு கரெக்டாக ரெட் ஆக்சைடு டைல்ஸ்லாம் யூஸ் பண்ணி அதெல்லாம் அப்போவே இவ்வளோ யோசிச்சிருக்காங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி நமக்கும் அந்த லைஃப் ஸ்டைல் தேவை.
ம் ம்
அதுதான் பில்டிங்கோட ஜாமெட்ரி வந்து அவ்வளோ முக்கியம்.
இல்லை, இப்போ வாஸ்துங்கிறது கம்பல்சரியாக ஒரு பில்டிங்க்கு வேணுமா?
அது இருந்தால் நல்லது. பட் அது தனிப்பட்ட அவங்களோட விருப்பம் தான். இது ஆக்சுவலாக அர்பனைசேஷன் பிளைண்டாக நம்ம வெஸ்டர்னைஸ்டாக தான் மாறிட்டு இருக்கோம்.
தனிப்பட்ட ஒரு ம்
சும்மா அவன் கிளாஸ் பாக்ஸ் கட்டுறான்னா நம்மளும் கட்டுறதுல அது பர்பஸ் இல்லை.
ம்
நமக்கு என்ன தேவை, நம்ம ஊர் வெதர், நம்ம கிளைமேட், நம்மளோட லைஃப் ஸ்டைல், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணணும்.
ம் சரி, உங்கள் கோர்ஸ் சம்மந்தமாக போன வெளிநாடுகளை பற்றி சொல்லுங்கள்.
நான் ஆக்சுவலாக படிக்கும் போது தேர்ட் இயரில் வந்துட்டு ரஷ்யா சம்மர் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் மாதிரி ரஷ்யாவில் செல்லியாபின்ஸ்கில் சவுத் யூரல் ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டியில் படித்தேன்.
ம் ம்
அங்கே அது ஆக்சுவலாக அஃபீஷியலாக நான் படிக்கணுன்றதுக்காக போன கண்ட்ரி ரஷ்யா.
ம்
அதை தவிர்த்து நான் போன கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே நான் கண்ட்ரீஸ் மட்டும் கிடையாது, படம் பார்த்தா கூட நான் அதில் வந்து பாஸ் பண்ணி ஏதாவது டிசைன் டீட்டெயில்ஸ் இருந்ததுன்னா அதை நோட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் ஆக்சுவலாக பார்க்க பார்க்க தானே நிறைய கற்றுப்போம்.
ஆமாம் ஆமாம். ரஷ்யாவில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன நீங்கள் போன இடங்கள்ல?
ரஷ்யாவில் ரஷ்யாவில் வந்து அங்கே இருக்க பீப்புள் ஆக்சுவலாக பயங்கர கைண்டு.
ம் ம்
யாரும் ஆக்சுவலாக அவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தால் கூட அவங்க வந்து அவ்வளோ கைண்டாக நம்ம பொறுமையாக என்ன சொல்கிறது கைண்டாக ட்ரீட் பண்ணுவாங்க.
ம் ம்
அதெல்லாமே ரஷ்யன் கல்ச்சரும் நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ ஃபர்தர் பிஜி கோர்ஸுக்கு எந்த கண்ட்ரியில் பண்ணுறதா ஒரு மென்டலி ப்ரிப்பேர் ஆகிருக்கீங்க?
நான் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் தான் எனக்கு. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸ் தான் ஆக்சுவலாக வந்து டிசைன் ஹப், அவங்களாம் நோன் ஃபார் டிசைன்.
ம்.
ஸோ எனக்கு யூரோப்பியன் கண்ட்ரீஸ் தான்.
இப்போ இந்த கோல்டு மெடலுக்கு அப்புறம் திருப்பி இது ஒரு பெரிய எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும், எந்துவாக இருக்கும்ல, அடுத்து என்ன பண்ணலான்னு பிளான் இப்போது?
எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ஓனாக என்னோடய ஓன் டிசைன் ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் ஆசை.
ஓன்ஸ்.
பட் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் ஒரு ஃபேர்மில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நாலேஜ்லாம் கொஞ்சம் கெயின் பண்ணிவிட்டு கான்டாக்ட்ஸ்லாம் வேணும்ல. அதுக்கப்புறம் நான் என்னோடய ஓன் டிசைன் ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணுவேன். மாஸ்டர்ஸ் இன் பிட்வீன் அப்போ ஹோப்ஃபுல்லி எனக்கு கிடைக்கணும், கிடச்சி நான் அது படிச்சுட்டேன்னா எனக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பும் வரும். அதுக்குண்டான ஒரு வாழ்த்துக்களையும் எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக சொல்லிக்கிறோம்.
Thank you,
உங்களுடைய இந்த ஒரு கோல்டு மெடல் வந்து பல மெடலில் பெருகி பெரிய சாதனைகளை செய்கிறதும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
thank you,
இந்த நிகழ்ச்சி வந்து எப்படின்னா, இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு டைப்பான சுயதம்பட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இவங்க மாதிரி நம்மளும் இந்த மாதிரி விஷயத்தை படிக்கணும் அல்லது இந்த மாதிரி ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் உங்களுக்கு வரணுங்கிறதுக்காக தான் பர்டிகுலராக யங்ஸ்டர்ஸுக்காக அறிமுகப்படுத்தக்கூடிய முதல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு யங்ஸ்டராக அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறோம். வாழ்த்துக்கள் Soundhrya, வாழ்த்துக்கள்.
thank you. I wish you also very good luck.
Thank you.
நீங்களும் நிறைய ஸ்டெப்ஸ் மேலே போகணும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு வரணும், நம்மளும் வருஷம் வருஷம் இதை நல்லா செலிப்ரேட் பண்ணணும்.
Okay okay, thank you, thank you so much.